Hi friends, welcome back to Thiya's Media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான லஞ்ச் சைடிஷ் தாங்க. சூப்பராக இருக்கும், எம்மியான ஒரு பொரியல் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பீட்ரூட் பொரியல் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம பீட்ரூட் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது பீட்ரூட்டு. உங்களுக்கு எவ்வளோ ஆட்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பீட்ரூட் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் எடுத்துகிட்டு நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் நறுக்கி பண்ண போகிறேன். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பீட்ரூட்டு. பீட்ரூட் பொரியல் சொல்லுவாங்க, பீட்ரூட் ஃப்ரை சொல்லுவாங்க, இல்லைன்னா கறின்னு சொல்லுவாங்க சில பேர். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பீட்ரூட்டை நம்ம முழுசாக எடுத்துட்டு இதோட தோலெல்லாம் நல்லா வந்து நீங்கள் கத்தியாலேயோ இல்லை பீலர் வச்சோ நல்லா நைஸாக இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு முழுசாக வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். சில பேர் வந்துட்டு சீவி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வந்து பொடி பொடியாக நறுக்கி பொரியல் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பீட்ரூட்டை நம்ம வந்து நறுக்கிட்டு அலம்பக்கூடாது, அதில் உள்ள சத்து போயிடும். ஸோ ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நறுக்கிக்கலாம் வாங்க. ஃபுல்லாக இதோட தோலெல்லாம் நீக்கிட்டு முழுமையாக அப்படியே முழுசாகவே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு முழுசாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இதோட கொஞ்சம் பயத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். நம்ம எடுக்கிற பீட்ரூட் காய்க்கு தகுந்த மாதிரி நம்ம பயத்தம்பருப்பு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் பயத்தம்பருப்பு எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இதையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம இதை குக்கரில் ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்த பீட்ரூட்டையும் பயத்தம்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். பயத்தம்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் சின்ன பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ குக்கரில் வச்சு நான் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். குக்கர்லேயும் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் விட்டுருக்கேன். இப்போ விசில் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வெந்துருச்சு காய். கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஆனால் இதை நம்ம வடிகட்ட போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை வடிகட்டினா இதில் உள்ள சத்துக்கள் அப்படியே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அப்படியே கடாயில் சேர்த்து தான் ஃப்ரை பண்ண போகிறேன், தண்ணி சுண்டுற அளவுக்கு. இப்போது ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே கடுகு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டைரெக்டாக கடாயில் கூட இது மாதிரி தாளிச்சிட்டு பருப்பையும் காயும் சேர்த்து கூட டைரெக்டாக தண்ணி விட்டு கூட பண்ணலாம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் இப்போ குக்கரில் வேக வச்சு பண்ணுறேன். இப்போ கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகும் உளுத்தம் பருப்பும் நல்லா பொரியட்டும். இப்போ காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை இதோடு சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. காஞ்ச மிளகாவை கொஞ்சம் பெருசு பெருசாக கிள்ளிக்கோங்க. ஏன்னா நம்ம பீட்ரூட்டும் இதுவும் ஒரே கலரில் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கடிச்சிருவாங்க, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். இப்போ நான் அந்த பீட்ரூட்டை தண்ணியெல்லாம் வடிகட்டல ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியோடய அப்படியே கடாயில் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னமும் நல்லா காய் காய் நல்லா வெந்துட்டு சூப்பராகிடும் நமக்கு. தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி வடிகட்டினா சத்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது தண்ணியை பூரா நல்லா ஈர்த்துட்டு காயும் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சில பேர் இதில் ஆனியன் சேர்த்து ரெடி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் சேர்த்து ரெடி பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணி பூரா நல்லா சு சுண்டிடுச்சு. இப்போது கொஞ்சம் நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா சூட்டில் நல்லா வந்து பரட்டிக்கலாம். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு உடனே இறக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா காய் சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். அதனால் நல்ல சூட்டில் நல்லா வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் ஆகுது ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். எல்லா காய்க்கும் நீங்கள் தேங்காய் சேர்க்குறீங்கன்னா தேங்காய் சேர்த்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடக்கூடாது. அந்த சூட்லேயே நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு காய் சீக்கிரத்தில் கெடாது. இப்போ சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பரான எம்மியான Beetroot poriyal ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள சத்துக்கள் எக்கச்சக்கம் சொல்லிக்கிட்டே போகலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். இது வந்து ரத்த விருத்தின்னு கூட சொல்லுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் தியாஸ் மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நியூவாக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்கள் மற்றும் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டைம் இருந்தால் எங்கள் சேனலில் உள்ள அதர் வீடியோஸையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.